அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய 52 கால வரலாறுல எத்தனையோ துரோகங்கள் நடந்திருக்கு, எத்தனையோ வந்து விசுவாசிகள் விலகி போயிருக்காங்க, எத்தனையோ இந்த மாதிரி இவர் சொல்கிற மாதிரி பயிர்களும் களைகளும்லாம் இருந்திருக்கு, எத்தனையோ ஓநாய்கள் வெள்ளாடுகள்லாம் இருந்திருக்கு. ஸோ இவருடைய பார்வையில் வந்து OPS வெள்ளாட ஓநாயாக இருக்கலாம், இல்லை Sasikala ஓநாயாக இருக்கலாம். ஆனால் அவங்களுடைய பார்வையில் வந்து EPS வந்து துரோகம் பண்ணவராக தான் இருக்கார். Sasikala பார்வையில் பார்த்தீங்கன்னா EPS வந்து அவங்களுக்கு துரோகம் பண்ணவராக இருக்கார். OPS பார்வையில் பார்த்தீங்கன்னா 4.5 வருஷ காலம் வந்து ஆட்சிக்கு வந்து ஆதரவு கொடுத்த OPS வந்து இவர் வெளியில் அனுப்பிச்சிட்டு இவர் ஒரு தனியாக ஒரு தலைமையை வந்து இவர் பொதுக்குழுவால் இவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ இந்த மாதிரி பார்க்கும்பொழுது தினகரனை வந்து அவர் வந்து 2017 அவங்க வெளியில் அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா வந்து தினகரன், Sasikala அண்டு OPS உடைய பார்வையில் பார்த்தீங்கன்னா EPS தான் துரோகியாக இருக்காரே தவிர EPS சொல்கிற துரோகிகள் EPS பார்வையில் அவங்க துரோகிகளாக இருக்கலாம். ஆனால் பொதுவான பார்வையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த அதிமுகவுடைய 2017 Jayalalithaa மறைவுக்கு பிறகு பார்க்கும்போது தனக்கு கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்தி கொண்டு EPS என்ன பண்ணுறாரு, மற்றவங்களை வந்து எலிமினேட் பண்ணிகிட்டே இருக்கார். ஆக்சுவலாக அந்த எலிமினேட் பண்ணதன் மூலமாக அவர் தான் மற்றவர்களுக்கு வந்து ஒரு துரோகியாக காட்சியில் இருக்கிறாரே தவிர அவர் வந்து கட்சி நன்மைக்காக கட்சி ஒன்றுபடணுன்ற ஒரு ஆங்கிளில் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு அவர் ரெடியாக இல்லை. ரெண்டாவது வந்து ஒரு தலைவராக ஒரு பொதுச் செயலாளராக இப்போ இருக்கார். இப்போ அவருடைய தலைமையே வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. தேர்தல் கமிஷனில் இரட்டை இலை சின்னம் வந்து ஒரு விசாரிக்கக்கூடிய நிலையில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த சூழலில் அந்த விசாரணை எந்த இதுக்கு கொண்டு போகும், எந்த எண்டுக்கு கொண்டு போகும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். இந்த சூழலில் வந்து தனக்கு தான் வந்து இந்த ஓபிஎஸ்சியோ இல்லை தினகரனையோ அல்லது Sasikala வையோ அல்லது விலகி போன வேறு பலரையோ சேர்க்கறதுல அவருக்கு ஒரு தயக்கம் ஏன் இருக்குன்னா, அவருக்கு தன்னுடைய ஆளுமை மீதே நம்பிக்கை இல்லாத இருக்கார், தன்னுடைய தலைமை மீதே நம்பிக்கை இருக்கார். Jayalalithaa, MGR போன்றவர்கள் வந்து பகைவர்களையும் அவங்களை விட்டு விலகி போனவங்களையும் வந்து ஒரு கட்டத்தில் வந்து கட்சியில் சேர்த்து கட்சியை பலப்படுத்தினாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து பல்வேறு சமயங்களில் வந்து இந்த கட்சியிலேருந்து MGR ஓட கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் கூட மீண்டும் MGR ஓட இணைஞ்சிருக்காங்க. Jayalalithaa வோட கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் கூட Jayalalithaa வந்து மறுபடியும் கட்சியில் வந்து சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து கடந்த கால AIADMK வரலாறு எல்லாமே கட்சியோட நன்மை கருதி கட்சியோட ஒற்றுமை கருதி சேர்க்கப்பட்ட ஒரு விஷயம்தான். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து இந்த இப்போ இருக்கிற சூழலில் கட்சி தொடர்ந்து தோல்வியை தழுவி கொண்டிருக்கிற இந்த சூழலில் வரப்போகிற 26 தேர்தலில் நீங்கள் வெற்றி பெறுவீங்களா மாட்டீங்களான்ற ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிற இந்த சூழலில் நீங்கள் வந்து விலகி போயிருக்கிறவர்கள் நீங்கள் சேர்க்காமல் இருக்கிற ஒரு போக்கு இருக்கு இல்லையா, இது நிச்சயமாக உங்கள் கட்சிக்கு வந்து ஒரு பின்னடைவை தரும். நீங்கள் Jayalalithaa MGR Jayalalithaa வழியை உண்மையிலேயே ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் நிச்சயமாக இந்த சூழலில் வந்து உங்கள் கட்சிக்கு தேவை ஒற்றுமை. அது ஏற்கனவே MGR உம் Jayalalithaa உங்களுக்கு வழிகாட்டி போயிருக்காங்க. MGR வந்து SDS வந்து சேர்த்துட்டாரு. அதே மாதிரி Jayalalithaa அவர்கள் வீரப்பனை சேர்த்துக்கொண்டார், கடைசி கட்டத்திலலாம் சேர்த்துக்கொண்டார். அவங்க வெவ்வேறு காலகட்டங்களில் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் MGR உக்கும் Jayalalithaa வுக்கும் துரோகம் செய்தவர்கள் கூட மீண்டும் அவர்கள் கட்சியில் இணைக்கப்பட்டார்கள். கருத்து வேறுபாடு கொண்டவர்கள் மீண்டும் இணைக்கப்பட்டார்கள். எல்லாமே ஒரே காரணத்தினால தான், கட்சி வலுப்படணும். அவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருந்தது, தன்னம்பிக்கை இருந்தது. நம்மளை நம்பி நம்ம தலைமையை நம்பி வரவங்க நம்மளை மீறி போக மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் எடப்பாடிக்கு வந்து அந்த நம்பிக்கை இல்லை.
OPSயோ தினகரனையோ சேர்த்துட்டா நம்ம தலைமைக்கு ஆபத்து வந்துடும்னு ஒரே கவலையில் அவர் இருக்கார். அந்த கவலையை அவர் விட்டொழித்து விட்டு கட்சியின் நன்மைக்காக 26 தேர்தலை முன்னிட்டு கட்சியை வந்து ஒற்றுமைப்படுத்த வேண்டிய, பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இது வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு முக்கியமான தேர்தல். அதிமுகவுக்கு மட்டுமல்ல, OPS EPSஇன் அரசியல் எதிர்காலத்தையும் நிர்ணயிக்க போகிற ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் வந்து அவர் வந்து கட்சியை பலமாக்கி ஒரு பலமான கூட்டணி அமைச்சு தேர்தலில் வந்து ஒரு கணிசமான வெற்றியை காட்டவில்லை என்றால் நிச்சயமாக EPS உடைய எதிர்காலம் மட்டுமல்ல, AIADMK எதிர்காலமும் கேள்விக்குறியாகும் என்பது என் கருத்து.